நாவலை கைது செய்யுமாறு அம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்து அதிரடி உத்தரவு. சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு தேவை, சஜித் கோரிக்கை. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தனின் கொடிச்சீலை எடுத்து வரும் நிகழ்வு இன்று சிறப்பாக நடைபெற்றது. மன்னார் கடற்கரையில் கரையொதுங்கிய பிளாஸ்டிக் துகள்கள் அகற்றும் செயற்பாடு ஆரம்பம். மின்சார சபையை தனியார் மயப்படுத்த அரசு முயற்சி, பாட்டாளி சம்பிக்க ரணவக்க குற்றச்சாட்டு. இனிவரும் காலங்களில் அம்பன் கிழக்கு பகுதியில் மணல் அகழ்வு மேற்கொள்ள மாட்டோம், பிரதேச செயலாளர் உறுதி. அமெரிக்க ஜனாதிபதி ஒன்றியம் இடையே வர்த்தக ஒப்பந்தம். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை கைது செய்யுமாறு ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. இந்த உத்தரவு இன்று பிற்பகல் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக அம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு ஒன்று தொடர்பான விசாரணைக்கு அமைய நீதிமன்றில் ஆஜராகாமல் இருந்தமையினால் அவருக்கு எதிராக இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கேரள கடற்பரப்பில் பிளாஸ்டிக் துகள்கள் ஏற்றிச் சென்ற கப்பல் கடந்த மே மாதம் 25ஆம் தேதி மூழ்கிய நிலையில் குறித்த கப்பலில் காணப்பட்ட பிளாஸ்டிக் துகள்கள் தற்போது மன்னார் மாவட்டத்தின் கடற்கரையோரங்களில் கரையொதுங்கி வருகின்றது. இந்த நிலையில் கரையொதுங்கி தேங்கி கிடக்கும் பிளாஸ்டிக் துவல்களை அகற்றும் செயற்பாடு தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் மன்னார் சவுத் பார் கீரி தாழ்வுபாடு கடற்கரை பகுதிகளில் பிளாஸ்டிக் துவல்களை அகற்றும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த பகுதிகளில் தெரிவு செய்யப்பட்ட மக்களை பயன்படுத்தி அவர்களுக்கு நாளாந்த கொடுப்பனவு ஒன்றை வழங்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. கடல் சூழலையும் கடல்வாழ் உயிரினங்களையும் பாதுகாக்கும் வகையில் குறித்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. கடல்சார் பாதுகாப்பு சூழல் திணைக்களத்தின் ஏற்பாட்டில் குறித்த நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆரம்ப நிகழ்வு மன்னார் தாழ்வுபாடு கடற்கரையில் இன்று திங்கட்கிழமை காலை 11 மணிக்கு ஆரம்பமானது. குறித்த ஆரம்ப நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் மயில் வாகனம் ஜெகதீஸ்வரன், மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கே கனகேஸ்வரன், மன்னார் பிரதேச செயலாளர் எம் பிரதீபன், கடல்சார் பாதுகாப்பு சூழல் திணைக்கள பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். முன்னாள் அமைச்சர் மெர்வின் சில்வாவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு மீதான விசாரணையை ஒத்திவைத்து கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஷகன் மாஃபா பண்டார நேற்று தினம் திங்கட்கிழமை உத்தரவிட்டுள்ளார். மெர்வின் சில்வா 2010 மார்ச் மாதம் 31ஆம் தேதி முதல் 2022 மார்ச் மாதம் 31ஆம் தேதிக்குட்பட்ட காலப்பகுதியில் கிரிபத்கொட பிரதேசத்தில் உள்ள காணியொன்றுக்கு போலி ஆவணங்களை தயாரித்து பண மோசடியில் ஈடுபட்டதாக லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு நேற்று தினம் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பிரதிவாதி சார்பில் நீதிமன்றில் ஆஜரான சட்டத்தரணி இந்த வழக்கை முழுமையாக விசாரணைக்கு உட்படுத்துமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். இதனை கருத்தில் கொண்ட நீதிபதி இந்த வழக்கு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 24ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என உத்தரவிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் மெர்வின் சில்வா கிரிபத்கொடை பிரதேசத்தில் உள்ள காணியொன்றுக்கு போலி ஆவணங்களை தயாரித்து பண மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் பேரில் பத்ரமுல்லை பிரதேசத்தில் உள்ள அவரது வீட்டில் வைத்து கடந்த மார்ச் மாதம் 5ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின் கீழ் தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த 3ஆம் தேதி பிணையில் விடுதலை செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் பொருளாதாரத்திற்கு பெரிதும் பங்களிக்கின்ற நுண், சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர்களின் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வுகள் அளிக்க அரசாங்கம் முன்வர வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார். தொழில் முனைவோரின் பிரதிநிதிகள் மற்றும் செயற்பாட்டாளர்களுடன் எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நேற்று தினம் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் 50% அதிகமான பங்களிப்பு அளிக்கும் இந்த தொழில் முனைவோர் லட்சக்கணக்கான மக்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்குகின்றார்கள். இத்தகைய முக்கியத்துவம் வாய்ந்த பிரிவை தேர்தல் காலங்களில் மாத்திரம் அன்புடன் அணுகி பின்னர் கவனிக்காத நிலை இருப்பது முற்றிலும் ஏற்க முடியாது. கடந்த காலங்களில் பராட்டி சட்டம் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்ட போதிலும் தொழில் முனைவோர்களின் கடன் மறுசீரமைப்புகள் நடைபெற்றதே தவறான முன்னுதாரணமாக அமைந்துள்ளது எனவும், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், கோவிட்-19 மற்றும் நாட்டின் வங்குரோத்து நிலைமை போன்ற சம்பவங்களில் இந்த துறை பெரும் பாதிப்பை சந்தித்துள்ளது. அரசாங்கம் இப்போது இந்த தொழில் முனைவோர்களுக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும். தேர்தல்களின் போது அவர்கள் மீது காட்டிய அன்பை உறுதியையும் தற்போது காட்ட வேண்டும். நிலையான தீர்வுகளை வழங்கும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் வங்கி கட்டமைப்பில் இந்த தொழில் முனைவோர் எதிர்கொள்ளும் சிக்கல்கள், கடன்கள் தொடர்பான வட்டிச் சலுகைகள், தள்ளுபடிகள் உள்ளிட்ட விடயங்களை நாடாளுமன்றத்தில் எழுப்புவதாகவும் தொழில் முனைவோர் எதிர்கொள்ளும் அநீதிக்கு எதிராக குரல் கொடுப்பதாகவும் அவர் உறுதியளித்துள்ளார். 2028ஆம் ஆண்டில் வெளிநாட்டு கடன்களை திருப்பிச் செலுத்த முடியாவிட்டால் நாடு மீண்டும் வங்குரோத்து நிலையை சந்திக்க நேரிடும். எனவே பொருளாதார வளர்ச்சி வேகத்தை பேண வேண்டிய கடமை அரசாங்கத்துக்கு உள்ளது. அந்த வளர்ச்சியில் நுண், சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர் முக்கிய பங்கு வகிக்கின்றனர் என மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டின் உண்மையான பொருளாதார நலன்களை நோக்கி அரசாங்கம் நகர வேண்டிய அவசியத்தை அவர் மேலும் வெளிப்படுத்தினார். வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவம் நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை கொடியேற்றத்துடன் ஆரம்பமாக உள்ள நிலையில் கொடியேற்றத்துக்காக சம்பிரதாயபூர்வமாக கொடிச்சீலை எடுத்து வரும் நிகழ்வு இன்றைய தினம் திங்கட்கிழமை நடைபெற்றது. செங்குந்தர் பரம்பரையினரால் நல்லூர் ஆலய கொடியேற்றத்திற்கான கொடிச்சீலை சம்பிரதாயபூர்வமாக ஆலயத்தில் ஒப்படைக்கப்படுவது பாரம்பரிய வழக்கமாகும். அதன்படி யாழ் சட்டநாதர் சிவன் ஆலயத்திற்கு அருகில் உள்ள வேல்மட முருகன் ஆலயத்தில் இன்றைய தினம் திங்கட்கிழமை நடைபெற்ற விசேட பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து அங்கிருந்து சிறிய தேர் ஒன்றில் கொடிச்சீலை பருத்தித்துறை வீதியூடாக எடுத்துச் செல்லப்பட்டு நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினை வந்தடைந்தது. கொடிச்சீலை நல்லூர் ஆலய பிரதம குருக்களிடம் கையளிக்கப்பட்டது. நல்லூர் ஆலய மகோற்சவ கொடியேற்றம் நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை காலை 10 மணிக்கு கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி தொடர்ந்து 25 நாட்களுக்கு மகோற்சவ திருவிழாக்கள் இடம்பெறும். மகோற்சவ திருவிழாக்களின் 10ஆம் திருவிழாவான மஞ்ச திருவிழா எதிர்வரும் 7ஆம் திகதியும், 22ஆம் திருவிழாவான மாம்பழ திருவிழா எதிர்வரும் ஆகஸ்ட் 19ஆம் திகதியும், 24ஆம் திருவிழாவான தேர் திருவிழா ஆகஸ்ட் மாதம் 21ஆம் திகதி காலையும், மறுநாள் 22ஆம் திகதி காலை தீர்த்த திருவிழாவும் இடம்பெற்று மாலை கொடியிறக்கம் இடம்பெற்று மகோற்சவ திருவிழாக்கள் நிறைவு பெறும்.
இலங்கை மின்சார சபையின் தனியுரிமையை தனியார் மயப்படுத்தவே இந்த அரசாங்கம் முயற்சிக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரச நிறுவனங்களை தனியார் மயப்படுத்துவதாக குறிப்பிட்டுக் கொண்டு ஆட்சிக்கு வந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மின்சார சபையின் தனியுரிமையை இலங்கை மின்சார சட்டமூலமூடாக குழி தோண்டி புதைக்க முயற்சிக்கின்றார் என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்தார். கொழும்பில் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை மின்சார சபை சட்டமூலம் தொடர்பான இரண்டாவது மதிப்பீட்டு விவாதம் எதிர்வரும் 6ஆம் தேதி இடம்பெறவுள்ளது. மின்சார சபை சட்டமூலம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கத்தால் கடும் சர்ச்சைகளுக்கு மத்தியில் நிறைவேற்றப்பட்டது. கடந்த அரசாங்கத்தால் இந்த சட்டம் தொடர்பான சட்டமூலம் வர்த்தமானி அறிவித்தலில் பிரசுரிக்கப்பட்டதன் பலர் இந்த சட்டமூலத்தை சவாலுக்குட்படுத்தி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தார்கள். நீதிமன்றத்தின் வியாக்கியானத்துக்கு பின்னர் சட்டம் இயற்றப்பட்டது. இலங்கை மின்சார சபை சட்டம் 2024 10/27 தேதி முதல் அமல்படுத்தப்படவிருந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் அந்த சட்ட அமலாக்கத்தை இடைநிறுத்தியது. இதுவும் சட்டவிரோதமானது ஒரு செயற்பாடாகும். இலங்கை மின்சார சபை சட்டம் தொடர்பில் ஆராய்வதற்கு இந்த அரசாங்கம் ஒரு குழுவை நியமித்தது. அந்த குழுவின் பரிந்துரை அறிக்கைக்கு அமைய இலங்கை மின்சார சபை சட்டமூலத்தை வர்த்தமானி அறிவித்தலில் பிரசுரித்தது. இந்த சட்டமூலத்தை சவாலுக்கு உட்படுத்தி உயர்நீதிமன்றத்தில் 15 அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டது. சட்டமூலம் அரசியல் அமைப்புக்கு முரணான அல்லது முரணற்றதா என்றதை மாத்திரமே உயர்நீதிமன்றம் ஆராயும். நாட்டின் பொருளாதார மற்றும் சமூக தாக்கங்கள் குறித்து உயர்நீதிமன்றம் அவதானம் செலுத்தாது. இலங்கை மின்சார சபை சட்டமூலம் தொடர்பில் உயர்நீதிமன்றம் வழங்கியுள்ள வியாக்கியானத்தை அரசாங்கம் முழுமையாக செயற்படுத்துமா என்பது சந்தேகத்திற்குரியதே. இலங்கை மின்சார சபையின் தனியுரிமையை தனியார் மயப்படுத்தவே இந்த அரசாங்கம் முயற்சிக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரச நிறுவனங்களை தனியார் மயப்படுத்துவதாக குறிப்பிட்டுக் கொண்டு ஆட்சிக்கு வந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மின்சார சபையின் தனியுரிமையை இலங்கை மின்சார சட்டமூலமூடாக குழி தோண்டி புதைக்க முயற்சிக்கின்றார். இந்த சட்டமூலத்தை இலங்கை மின்சார சபையின் தனியுரிமையை 5 அல்லது 6 நிறுவனங்களாக கூறுபடுத்த உத்தேசிக்கப்பட்டுள்ளது. சட்டத்தை செயற்படுத்தியதன் பின்னர் பல்வேறு நிறுவனங்களுக்கும் வழங்கப்படும் அதிகாரம் பிற தனியார் நிறுவனங்களுக்கு கையளிக்கும் சாத்தியம் காணப்படுகின்றது. நடைமுறை பூகோள அச்சுறுத்தலான நிலையில் நாட்டின் எரிசக்தி துறையின் சுயாதீனத்தை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். மின்சார சபையின் ஊழல் மோசடியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். நிறுவன கட்டமைப்பில் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அரசாங்கத்தால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி தொடர்பில் நாட்டு மக்கள் அவதானம் செலுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார். 10வது நாடாளுமன்றத்தில் அமைக்கப்பட்டுள்ள கலைகள் மற்றும் கலாச்சாரம் பற்றிய நாடாளுமன்ற ஒன்றியத்தின் எதிர்கால நடவடிக்கைகளை முன்னெடுத்துச் செல்லும் வகையில் ஒரு செயற்குழு நியமிக்கப்பட்டது. இந்த செயற்குழுவின் முக்கிய நோக்கமாக இலங்கையின் கலை மற்றும் கலாச்சாரத்துறையின் மேம்பாட்டுக்காக ஒன்றிய முன்னெடுக்கவுள்ள திட்டங்களை மேற்பார்வை செய்வது மற்றும் அதற்கு தேவையான துறைசார் நிபுணர்கள், கல்வியலாளர்கள் ஆகியோரின் கருத்துக்களையும் பரிந்துரைகளையும் பெறுவது குறிப்பிடப்பட்டுள்ளது. இக்குழுவின் உறுப்பினர்களாக நாடாளுமன்ற உறுப்பினர்களான பேராசிரியர் சேன நாணயக்கார லக்ஷ்மண் நிபுணாராட்சி, சட்டத்தரணி கிருணிகா விஜயசிங்க, சட்டத்தரணி நிலந்தி கொட்டகச்சி, சுகத் வசந்த டி சில்வா, சட்டத்தரணி சுசந்த தொடாவத்த, ருவன் மாபலகம மற்றும் தினேஷ் கேமந்த ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த நியமனம் கலைகள் மற்றும் கலாச்சாரம் பற்றிய நாடாளுமன்ற ஒன்றிய தலைவர் ஜெகத் மனுவர்ணவின் தலைமையில் நாடாளுமன்றத்தில் கடந்த 22ஆம் தேதி நடைபெற்ற கூட்டத்தின் போது அறிவிக்கப்பட்டது. கலை, இலக்கியம் மற்றும் கலாச்சாரத்துறையின் வளர்ச்சி, இத்துறையில் செயற்படும் கலைஞர்கள் மற்றும் நிபுணர்களின் முன்னேற்றம், சிறுவர்கள் மற்றும் பொதுமக்களில் கலையை ரசிக்கும் மனப்பான்மையை வளர்த்தல் போன்ற பல்வேறு முக்கியமான விடயங்கள் இக்கூட்டத்தில் விரிவாக கலந்துரையாடப்பட்டன. மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பணியாளர்களுக்கான விழிப்புணர்வு மற்றும் தெளிவுபடுத்தும் திட்டம் ஒன்றை ஆரம்பிக்க வேண்டியதையும் குழு உறுப்பினர்கள் வலியுறுத்தினர். இந்த கூட்டம் நாட்டின் கலாச்சார வளர்ச்சிக்கான திட்டமிட்ட முன்னேற்றங்களை அடிப்படையாக கொண்டு நடைபெற்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பொருளாதார மற்றும் அரசியல் கொள்கையை அரசாங்கம் பின்பற்றுகின்றது. கல்வி மறுசீரமைப்பு அமல்படுத்த வேண்டுமாயின் முதலில் மக்கள் விடுதலை முன்னணியின் ஆசிரியர்கள் சங்கங்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் சங்கங்கள் நீக்கப்பட வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், பொருளாதார மீட்சிக்காக இந்த அரசாங்கம் இதுவரையில் முறையான திட்டங்களை செயற்படுத்தவில்லை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வகுத்த பொருளாதார கொள்கையே முழுமையான செயற்படுத்தப்படுகின்றது. உத்தேச கல்வி மறுசீரமைப்பு பற்றி பேசப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தயாரித்த கல்விக் கொள்கையே இந்த அரசாங்கம் செயற்படுத்த முயற்சிக்கின்றது. திட்டத்தின் உள்ளடக்கத்தில் பெயர்கள் மாத்திரமே மாற்றியமைக்கப்பட்டுள்ளன. கல்வித்துறையில் உண்மையில் மாற்றம் ஏற்படுத்த வேண்டுமாயின் மக்கள் விடுதலை முன்னணியின் ஆசிரியர் சங்கங்கள் மற்றும் பல்கலைக்கழக மாணவர்கள் சங்கங்கள் முதலில் நீக்கப்பட வேண்டும். ஏனெனில் மக்கள் விடுதலை முன்னணியின் பல்கலைக்கழக மாணவர் சங்கங்கள் தான் பகடிவதை கலாச்சாரத்தை அறிமுகப்படுத்தியது, இன்றும் செயற்படுத்துகின்றது. ஆகவே சிறந்த கல்வி மறுசீரமைப்புக்கு அரசாங்கம் இவ்விரு விடயங்களையும் செயற்படுத்த வேண்டும். நவீன உலகுக்கு பொருத்தமான வகையில் கல்வி மறுசீரமைப்பு செயற்படுத்த வேண்டும் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. கல்வி மறுசீரமைப்பு என்று குறிப்பிட்டுக் கொண்டு தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் கொள்கையை கல்வி மறுசீரமைப்பில் உள்ளடக்க இடமளிக்க முடியாது என குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவினால் விதிக்கப்பட்ட 30% பரஸ்பர தீர்வை வரி குறைப்பு தொடர்பில் அமெரிக்காவுடன் அரசாங்கம் மேற்கொண்ட பேச்சுவார்த்தை தோல்வியடைந்துள்ளது. இந்த தீர்வை வரி விவகாரத்தில் அரசு அதிகாரிகள் அரசாங்கத்துக்கு தவறான ஆலோசனைகளை வழங்கியுள்ளார்கள். அமெரிக்காவின் இறக்குமதிகள் வரிக்கு விலக்களிப்பதால் பாரிய பாதிப்பு இலங்கைக்கு ஏற்படாது என புதிய ஜனநாயக முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவினால் விதிக்கப்பட்ட பரஸ்பர தீர்வை வரி விடயத்தில் நாட்டின் நலன் தொடர்பில் மாத்திரமே அவதானம் செலுத்த வேண்டும். இலங்கைக்கு அமெரிக்காவுக்கும் இடையிலான வர்த்தக பற்றாக்குறையை அடிப்படையாக கொண்டு இலங்கைக்கு 44% தீர்வு வரி விதிக்கப்பட்டது. இலங்கையின் பிரதிநிதிகளுக்கும் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகளுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைக்கு அமைய 44% தீர்வை வரி 30% குறைக்கப்பட்டது. அதிகளவிலான வர்த்தக இருப்பினை கொண்டுள்ள ஆசிய வலய நாடுகளுக்கு இலங்கையை காட்டிலும் குறைவான வரி வீதம் விதிக்கப்பட்டுள்ளது. திருத்தப்பட்ட 30% வரி எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியுடன் அமல்படுத்தப்படவுள்ளது. 44% வரி குறைப்பு தொடர்பில் அரசாங்கம் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டபோது அமெரிக்காவின் இறக்குமதிகளுக்கு இலங்கையில் விசேட வரி விலக்களிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டோம். அத்துடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்ற சர்வகட்சி தலைவர் கூட்டத்தில் அமெரிக்காவின் இயற்கை எரிவாயுவை இறக்குமதி செய்ய வேண்டும் என்று குறிப்பிட்டோம். ஆனால் இவ்விரு விடயங்கள் குறித்தும் அரசாங்கம் அவதானம் செலுத்தவில்லை. அமெரிக்காவினால் விதிக்கப்பட்ட 30% பரஸ்பர தீர்வை வரி குறைப்பு தொடர்பில் அமெரிக்காவுடன் அரசாங்கம் மேற்கொண்ட பேச்சுவார்த்தை தோல்வியடைந்துள்ளது. இந்த தீர்வை வரி விவகாரத்தில் அரசு அதிகாரிகள் அரசாங்கத்துக்கு தவறான ஆலோசனைகளை வழங்கியுள்ளார்கள். அமெரிக்காவின் இறக்குமதிகளுக்கு வரி விலக்களிப்பதால் பாரிய பாதிப்பு இலங்கைக்கு ஏற்படாது. அமெரிக்காவின் பரஸ்பர தீர்வை வரி தொடர்பில் ஆசிய வலய நாடுகள் புதிய வரி கொள்கையை அமல்படுத்தி பயனடைந்துள்ளன. இலங்கை தரப்பில் எந்தவித மாற்றத்தையும் ஏற்படுத்தாமல் அமெரிக்காவிடமிருந்து மாத்திரம் எவ்வாறு முழுமையான வரி மறுசீரமைப்பின் உச்ச பயனை எதிர்பார்க்க முடியும் என குறிப்பிட்டுள்ளார். இனிமேல் வடமராட்சி கிழக்கு பகுதியில் மணல் மண் அகல விட மாட்டோம் என வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலாளர் தெரிவித்துள்ளார். இன்று வடமராட்சி கிழக்கு பொது அமைப்புகளுக்கும் வடமராட்சி கிழக்கு பொது அமைப்பு பிரதிநிதிகளுக்கும் இடையில் இடம்பெற்ற சந்திப்பின் போது வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலாளர் தெரிவித்துள்ளதாக வடமராட்சி கிழக்கு பிரதேச பொது அமைப்பு பிரதிநிதிகள் தெரிவித்தனர். வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலாளருக்கும் வடமராட்சி கிழக்கு பொது அமைப்புக்கும் பிரதிநிதிகளுக்கும் இடையில் இடம்பெற்ற சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளதாக வடமராட்சி கிழக்கு பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் தெரிவித்தனர். வடமராட்சி கிழக்கு பிரதேசம் தொடர்ச்சியாக வளச்சுரண்டல்களுக்கு உள்ளாவதாகவும் அதனை தடுத்து நிறுத்துமாறும் நாளாந்தம் இடம்பெறும் 8 டிப்பர் சுமை சட்டவிரோத மணல் அகழ்வை கட்டுப்படுத்துமாறும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த சந்திப்பில் பருத்தித்துறை பிரதேச சபை உறுப்பினரும் திரு கணச்செல்வன் காணி உரிமைக்கான மக்கள் இயக்க தலைவர் இ முரளிதரன், பிரதேச இளைஞர் சம்மேளன தலைவர் வி.ஜி. நிதர்சன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றியமும் வர்த்தக ஒப்பந்த கட்டமைப்பொன்றை எட்டியுள்ளன. இது உலகின் இரண்டு பெரிய பொருளாதார பங்காளிகளுக்கிடையே பல மாதங்களாக நீடித்து வந்த முரண்பாட்டை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளது. ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் உர்சுலா வான் டெர் லேயன் ஆகியோருக்கிடையே ஸ்கொட்லாந்தில் நடைபெற்ற சமரச பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் இந்த இணக்கம் எட்டப்பட்டுள்ளது. இதன்படி அனைத்து ஐரோப்பிய ஒன்றிய பொருட்களுக்கும் 15% அமெரிக்க வரியை விதிப்பதற்கு ஒப்புக் கொண்டுள்ளது. அத்துடன் 27 உறுப்பினர்களை கொண்ட ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்க ஏற்றுமதியாளர்களுக்கு வரியற்ற சந்தையை திறக்கும் என உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றியமும் உலக வர்த்தகத்தில் சுமார் 1/3 பங்கை கொண்டுள்ளன. இதேவேளை ஐரோப்பிய ஒன்றியத்தைப் போலவே இங்கிலாந்து, ஜப்பான், இந்தோனேசியா, பிலிப்பைன்ஸ் மற்றும் வியட்நாமுடன் டொனால்டு ட்ரம்ப் வரி ஒப்பந்தங்களை செய்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தாய்லாந்தும் கம்போடியாவும் தங்கள் எல்லை பிரச்சினையில் மலேசியா மத்தியஸ்தராக செயற்படுவதற்கு இணக்கம் வெளியிட்டுள்ளன என மலேசிய வெளிவிவகார அமைச்சர் மொஹமட் கஷன் தெரிவித்துள்ளார். சர்ச்சைக்குரிய எல்லைப் பகுதிகளில் பல நாட்களாக மோதல்கள் தீவிரமடைந்து வந்ததை தொடர்ந்து இந்த முடிவு எட்டப்பட்டுள்ளது. இரு தரப்பினரும் பீரங்கி தாக்குதல்களை நடத்தியதாக ஒருவரையொருவர் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த மோதலில் முன்னதாக தாய்லாந்தில் 13 பேரும் கம்போடியாவில் 8 பேரும் உட்பட 30க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதுடன் 2 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் இடம்பெயர்ந்துள்ளனர். இந்த நிலையில் தற்போது பிரதமர் ஹூன் மானெட் மற்றும் தாய்லாந்து இடைக்கால பிரதமர் பும்தம் வெச்சாய்சாய் வெச்சாயாச்சாய். இந்த நிலையில் கம்போடிய பிரதமர் ஹூன் மானெட் மற்றும் தாய்லாந்து இடைக்கால பிரதமர் இன்று பேச்சுவார்த்தைக்காக மலேசியாவுக்கு செல்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தற்போது ஆசியான் பிராந்திய மன்றத்துக்கு தலைமை தாங்கும் மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் வெள்ளிக்கிழமை போர் நிறுத்தத்தை முன்னதாக முன்மொழிந்தார். இதற்கிடையில் சனிக்கிழமை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இதில் தமது கருத்தை தெரிவித்து இரு தலைவர்களும் போர் நிறுத்தத்துக்கான பணிகளை தொடங்க ஒப்புக்கொண்டுள்ளனர் என கூறியுள்ளார்.